வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ kpy Bala அவர் வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு புலம்பி வீடியோலாம் போட்டிருக்காரு அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பட் அவருடைய எதிர்காலத்தையே வந்து கேள்விக்குறியாக்குற மாதிரி பண்றாங்களே, இதெல்லாம் சரியா? உண்மையிலேயே அவர் வந்து ஏதாவது ஏமாத்தினாரா, என்ன பண்ணாரு அப்படிங்கிறத சொல்ல போறோம். அதே போல அவரோட நான் சர்வதேச கைக்கூலிலாம் இல்லைங்க, தினக்கூலிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளையும் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன ரிப்ளை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ kpy Bala வந்து ஏங்க, நான் வந்து ஒரு பேசிக்காக ஒரு சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு சோசியல் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை வந்து இவ்வளவு கொஸ்டின் பண்றீங்களே அப்படின்றது எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, kpy Bala பொறுத்த வரைக்கும் தான் செய்வதை என்னுடைய பணத்துல தாங்க நான் பண்றேன், இன்னொருத்தர் யாரோ பார்த்து கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னா, ஆனால் ஒரு சிலர்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது நியூஸ் எனக்கு தெரியும். ஏன்னா மலேசியாவில் ஒருத்தர் வாங்கினாரு, பிலிப்பைன்ஸ்ல ஒரு 2-3 பேர்ட்ட வாங்கினாரு, லண்டன்ல வாங்கியிருக்காரு அப்படின்லாம். ஏன்னா அவங்க வற்புறுத்தி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள். அது ஓகே தான். பட் ஆனால் அதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் நீ என்ன வேணா பண்ணிக்கப்பா, உன் மனசரிஞ்சு யாருக்கு வேணா கொடு அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. அவர் நிறைய பேர் டூ வீலர் வாங்கி கொடுத்துருக்காரு, கார் வாங்கி கொடுத்துருக்காரு வாடகைக்கு ஓட்டுறதுக்கு, அதே போல் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் இங்க முக்கியமா பார்க்கணும். அதே போல மருத்துவமனை கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. ஆனா அதையும் வந்து கேவலப்படுத்தியிருக்காங்க யூடியூபர்ஸ் அப்படிங்கிறதான். ஸோ இந்த யூடியூபர்ஸ்க்குலாம் வேற வேலையே கிடையாது அப்படின்னா, இன்க்ளூடிங் மீ சொல்றேன். ஆனால் அந்த விஷயங்களை நம்ம தவிர்த்து விடலாம் அப்படிங்கிறது தான். அதை பத்தி நம்ம வீடியோவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எஸ் விக்கி வாங்க. விக்கி பிபி ரவி இருக்கா? இருக்கு, ஏதாவது ப்ரொமோ வந்திருக்கு, வரும் வரும், இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். ராஜ ஐயப்பா வர்றாரு. அதான் சொல்லிட்டேனுங்க, நம்ம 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 சேனல் தான் சொல்லிட்டோமே. பணம் எப்படி வந்தாலும் அவர் செய்த நல்லதை மட்டும் பாருங்கடா, தற்கொலை கூட்டங்களா, கவலைப்படாதீங்கடா, அவர் அரசியல் எல்லாம் வரமாட்டாரா, அது ஒரு பிரச்சனை நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவதுங்க, இப்ப பாலா வந்து இன்னைக்கு இது பண்றது காரணம் என்னன்னா, அவர் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும்லாம் ஆசைப்படுறாரு, அதுக்காக வந்து இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சில தற்கூரிகள். அதாவது யூடியூபர்ஸ் வந்து கேபிஒய்ங்க பாலாங்கிறவர் வந்து இந்த மாதிரி எதுவும் செய்யவும் கூடாது, வாயும் திறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்து சரியான அணுகுமுறை இல்லை. எஸ் தரா வாங்க, please don't even discuss anything, just only we see good things. அதுதான் சொல்றேன். அதாவதுங்க, ஒரு நபர் தனி நபராக யார் இருந்தாலும், அதாவது நீங்க இவர் நம்ம இவர் இருக்காரு, நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன, அவர் எல்லாருமே வந்து ஒரு பொது தொண்டு செய்யறாங்க. இப்ப கல்வி அறக்கட்டளை நடத்துற அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாரு சூர்யா. சூர்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு 8000 குழந்தைங்களை படிக்க வச்சிருக்காரு அப்படின்னா அதை வந்து யாருமே கொஸ்டின் பண்ணக்கூடாது. அதுலயும் அதுல வந்து ஊழல் பண்றாங்க அப்படின்னு ஒருத்தன் வந்து வீடியோ போட்டிருந்தான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, நிஜமாவே நீங்க எல்லாம் வந்து நல்லது பண்றவங்களை வந்து கேவலப்படுத்துறது தானே வரீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. யூடியூபர் தனக்கு இப்ப லைவ்ல நான் பேசுறேன் இல்லையா, அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்தா நீங்க என்ன வேணா யாரை வேணா பேரை கெடுத்துருவீங்க அப்படிங்கிறதா. இப்ப நமக்கே கூட நான் ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, நம்ம ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பெண்ணுக்கு பணம் கொடுத்தோம் அப்படின்னு, ஆனா அதை வந்து அதை கேவலப்படுத்தி ட்விட்டர்ல போய் நம்மளை அசிங்கப்படுத்தி எல்லாம் போட்டிருந்தானுங்க ஒரு சிலர்லாம், ஜோக்கர்லாம் சேர்ந்துட்டு பண்ணானுங்க. அவனுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் மனசாட்சியே கிடையாது அப்படிங்கிறது தான். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னை பொறுத்த அளவில் நல்லது செய்யறவங்க அவங்களோட இது ஆழம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு. நான் அதுக்கு ஒரு சாமியார் கதை ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது ஒரு சாமியார் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாரு. அப்ப நிறைய கோவில் விவகாரத்துக்காக வந்தாங்க. வரும்போது என்ன பண்ணாரு, உங்க கோவில் கட்டுறது எவ்வளவு ஆகும் என்ன ஏதுன்னு கேட்கும்போது 2-2.5 லட்சம் ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாராம், ஒரு 3-4 லட்சம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காரு. கொடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. அவங்க நன்றின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ ஒருத்தன் கேட்டான், ஏங்க இப்ப வந்தாங்க யாருன்னே தெரியல, உங்கள்ட்ட கோவிலுக்கு பணம் கேட்டாங்க, நீங்க கொடுத்துட்டீங்க, அவங்க அந்த கோவில் தான் கட்ட போறாங்க, உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார்ட்ட கேட்டிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய மடாதிபதினு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்னது ஒரே வார்த்தை தானே, அதாவது இந்த பணத்தை கொண்டு போய் அவர் கோவில் கட்டாருன்னா அவருக்கு அது புண்ணியம், ஒருவேளை அதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ணார் அப்படின்னா அதனுடைய பலனை அவரே அனுபவிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொன்னார் அவர். அதே போல யாரோ ஒருத்தன் கொடுக்குறான், யாரோ ஒருத்தன் நான் வாங்கி கொடுக்குறேன், என்னோட பணம் கிடையாது, ஆனால் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த புண்ணியம், பணம் கொடுத்தவருக்கு அந்த புண்ணியம் போய் சேரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொன்னதா ஒரு கதை. ஸோ அந்த மாதிரி பாலா அவர்கள் இன்னொருத்தர் இருந்து வாங்கி கொடுக்குறாரா இல்லை அவரோட பணம் கொடுக்குறாரோ, பட் பாலாவுக்கான புண்ணியம் கண்டிப்பா உண்டுங்க. அவர் தப்பு செய்யறார். ராகவா லாரன்ஸ், ஆமா, டான்ஸ் மாஸ்டர். சுஜாதா தேவராஜன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நேபாள நடந்ததும் பாலாவும் ஒன்னா இல்லைங்க, அது நேபாளம் எதையும் ஒன்னா பண்றதுங்கிறதே தப்புங்க. அதாவது ஒருத்தர் சர்வதேச கைகூலி அப்படிங்கிறீங்க, நான் தினக்கூலிடா, என்ன போய் சர்வதேச கைகூலின்றீங்களாடா அவர் புலம்ப வச்சிட்டீங்க அவரை. நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் நல்லது பண்றாங்க அப்படின்னா அந்த நல்லதை பாராட்ட மனசு இல்லையா, கொஞ்சம் ஒதுங்கிடுங்களேன். அவர் வந்து அந்த கார் நம்பர் இப்படி போட்டார், அது வந்து TN 04D 0063 அதை டிடின்னு போட்டானா அந்த பிரிண்டர், அதை போட்டு இவங்களும் பார்க்காம பண்ணிட்டாங்க. அப்ப டாக்குமெண்ட்டை பார்க்கும்போது டின்னு இருந்தது அப்படின்னு சொல்லி அதை மாத்திருக்காங்க. உடனே அது லக்ஸரி காரோட நம்பர் அப்படி இப்படின்னு போட்டு அதை ஒரு இது பண்ணி, அந்த ஒரு சின்ன பையன் கூட வந்து டூ வீலர் ஒன்று கொடுத்துருக்காப்புல. அந்த பையன் வந்து சார் அண்ணா கொடுத்தது தாங்க, அதை பாருங்க நான் ஓட்டிட்டு இருக்கேன், ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட இருக்குது, அவரை போய் இப்படி சொல்றீங்களா, அந்த பையன் ஆதங்கப்பட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இப்படி நம்ம ஒரு ஒரு தவறை, ஒருத்தர் தவறு பண்ணாரா இல்லையான்னு தெரியாம அதற்கான ஆதாரங்கள் பூர்வாங்க ஆதாரம் இல்லாமலேயே ஒருத்தர் குறை சொல்ற உடனே அவர் வந்து லண்டன்ல இருந்து நிறைய பணம் வாங்கிட்டாரு, நிறைய மலேசியால போய் பணம் வாங்கிட்டாரு, பிலிப்பைன்ஸ்ல போய் பணம் வாங்கிட்டாரு, வெளிநாட்டுல ஒரு ஹோட்டல்லாம் இருக்குது அப்படின்லாம் பொருளை எழுப்பிட்டாங்க. டேய், அந்த பாவம் அமுதவாணன் கொடுத்த இடத்துல ஒரு மருத்துவமனை கட்டுறேன்னு சொல்லி அந்த அளவுக்குலாம் நம்ம கிட்ட கிடையாது, நம்ம முதல்ல ஒரு கிளினிக் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் சின்ன பட்ஜெட் போட்டுட்டு இருக்காப்புல. நாங்கள் கூட ரோட்டில் ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு நினைச்சோம், பண்ணவே முடியாது சில காரணங்களால. அதுக்கு வந்து ஒருத்தர் 15 சென்ட் இடம் கொடுத்தாரு, ஒருத்தர் 20 சென்ட் இடம் கொடுத்தாரு. பட் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியல. காரணம் என்னன்னா அந்த ஃபண்டிங் ப்ராப்ளம். ஒருத்தர் அதை வாங்கி ஒருத்தர் கட்டுறோம்னா அதுக்கான அந்த இது இருக்கு இல்லையா, அது எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணி ஒருத்தர் பண்றாரு அப்படின்னா அது சந்தோஷப்படுங்கடா. 4 பேர் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து போனாங்கன்னா இலவசமா மருத்துவம் பாக்குறாங்க அப்படின்னா அதுல சந்தோஷப்படுங்கடா அப்படின்றத விட்டுட்டு இவனுக்கு வந்து இல்லாததெல்லாம் நோண்டிட்டு உட்காந்துருக்கானுங்க. அவன் மருத்துவ பணம் கட்ட, ஏதாவது ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன்ட்டு அவன் எல்லார்ட்டையும் பணம் வாங்குறான். இப்படி இல்லாமடா சொல்லுவீங்க. அதாவது ஒரு ஒரு விஷயத்துல ஒருத்தருக்கு தவறு இருக்கு அப்படின்னா கூட அந்த தவறுக்கு அது நீங்க இவர் சொல்லுவார்ல, திருவள்ளுவர் சொல்ற மாதிரி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொலை அப்படின்னு. ஒருத்தன் தவறே பண்ணாலும் அவன் பண்றது நல்லது நிறைய இருக்கா, அதை பாராட்டிட்டு போங்களாங்கிறேன். போய் அது வந்து ஒரு தப்பை சொல்லி அவன் இவர் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறதுல ஊழல், இதுல வெளியில இருந்து பணம் வாங்குறதுல அவர் பாதி கூட கொடுக்கல, அவர் புதுசா பங்களா கட்ட போறாரு, அவர் ஏக்கர் ஏக்கரா பணம் வாங்கி இப்ப இடம் வாங்கி போட்டிருக்காரு, அதுவும் லண்டன்ல போய் வாங்கி போட்டிருக்காருன்னா பொருளை கிளப்புறானுங்க. டேய் என்னங்கடா உங்க இது, உடனே லக்ஸரி காரோட நம்பரை வந்து போட்டுட்டு இவங்க வந்து ஃபேக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில ஒருத்தரை வந்து கேவலப்படுத்தாதீங்க தயவுசெய்து. அதற்கு ஃபேக்ட், அதாவது நீங்க தகுந்த ஆதாரம் இருந்தது அப்படின்னா பண்ணுங்க. ஒரு நம்பர்ல எல்லாருக்குமே தப்பு நடக்கலாம். இப்ப நம்ம கூட ஒரு வண்டியை வாங்குறோம், அந்த வண்டியில வந்து நம்ம ஒரு தப்பு நம்பர் தப்பா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன்றும் இல்லை, என்னோட கோர்ட் ஆர்டர் ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து Desiga Chozhan அப்படிங்கிற பேரையே தப்பா போட்டிருக்காங்க. ஒரு நோட்டீஸ் வருது, அது தப்பு அப்படின்னா இப்ப பாருங்க தப்பா போட்டிருக்காங்கன்னு காட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது நீங்க காரணம் பெற போடுறது. ஸோ இந்த புரிதலோடு சில விஷயங்களை நீங்க செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒரு தவறு நடக்கிறதா அந்த தவறு சுட்டி காட்டுங்க. இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் அங்க கூட இவங்க வந்து இவர் கொண்டு போய் இருளர் வீட்டுக்கு போய் ஒரு கோடி ரூபா தராரு, அது எப்படி இருக்கும், அகரம் ஃபவுண்டேஷன் தான் அதை செலவு பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் வீடியோ போட்டிருந்தான். டேய் நான் என்ன சொல்றேன், ஒரு இருளர்கள் என்ன வசதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க குடிசை கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சொந்த பட்டா இடம் கூட கிடையாது, அது கூட நிறைய ரோட்டுல கூட பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவர் அந்த இதுக்கு பணம் கொடுத்துருக்காரு, 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு த்ரூ கவர்மெண்ட் மூலமா. அது அவங்க கட்டுறதுக்கான பிளான் பண்ணி எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு அதுல போய் ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கான். டேய் என்னதான்டா வேணும் உங்களுக்கு, யாராவது நல்லது பண்ணா அதை வந்து பண்ணவே விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா அவரு நல்ல வேளை பாலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சார் நான் வந்து மக்கள் என்னோட இருக்கிற வரைக்கும் நான் வந்து எல்லா வேலையும் செய்யதாங்க போவேன், எதையும் தடுக்க போறதே அப்படின்றாரு, நான் எதுவும் நிறுத்த போறதே இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ அந்த புரிதல் இருக்கிறது பாலாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் திறமையானவரும் கூட. ஏன்னா தனக்கு வர்ற ஒவ்வொரு பணத்துல கிட்டத்தட்ட 80% அவர் செலவு பண்றாரு மற்றவங்களுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பண்ற ஒருத்தரை வந்து நம்ம கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த மாதிரி பண்றதுங்கிறது வந்து ஒரு நாகரிகமான விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? இப்ப ராகவா லாரன்ஸ் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 200 ஆப்ரேஷன் பண்றாரு, ஹார்ட் ஆப்ரேஷன் குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல், அதுவும் ஏழை குழந்தைகளுக்கு. ஸோ அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோட இது பண்ணி அதை ஒரு நல்ல காசுல வாங்கி பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ அதை வந்து நம்ம கொச்சைப்படுத்துறோமா, அவர் வந்து இங்கேருந்து பணம் வாங்குறாரு, அங்கேருந்து பணம் வருது, அவருக்கு மிஷினரி பணம் கொடுக்குறாங்க, இப்படிலாம் அவர் வந்து கவலைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரையுமே, அதாவது நீங்க நல்லது செய்யற எல்லாருமே இப்படி அசிங்கப்படுத்திருந்தா நாளைக்கு அவங்க செய்யறது கூட யோசிப்பாங்க. இப்போ எனக்கே அப்படிதான் அந்த மாதிரி பிரச்சனைகள் நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தருக்கு உதவி பண்ண போய் அதை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி பண்றதுங்கிறது வந்து சரியான ஒரு விஷயம் இல்லை. Welcome welcome Hemalatha ma'am, சொல்லுங்க. அதான் நல்லதுக்கே காலம் இல்லை, அதான் சொல்றேன். அதாவது நல்லவங்கன்னு ஒருத்தன் இருந்தான்னா அவனை அடிச்சு துவம்சம் பண்ணி அவன் வாழ்க்கையே முடிச்சு விட்டுற மாதிரி பண்றாங்க. அந்த பையனுக்கு இன்னும் பாவம் கல்யாணம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ள இவ்வளவு வேலை பண்றாரு. அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரியாது. இதெல்லாம் நீ சேர்த்து வச்சுதான் நம்ம ஒரு 10 கோடி சேர்த்து வச்சுக்கலாமே அப்படின்னு கூட நாளைக்கு சொல்லலாம், தெரியாது நமக்கு. ஆனா அந்த பையன் இருக்கும்போது ஏதோ பண்றான், விடுங்களேன். அதை போய் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒருத்தர் வந்து நல்லது பண்றாங்க அப்படின்னு அதை என்கரேஜ் பண்ண முடியல, ஒதுங்கிருங்கிறேன். அதுக்கு போய் இது கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாம் பொய்யான வண்டி இன்சூரன்ஸ் இல்லை, ஆர்சி புக் இல்லை, அறம் நாடு சேனல் போய் பாருங்க. அவங்க அந்த அறம் நாடு சேனல் சொல்றது எல்லாமே ஃப்ராடு தானங்க. நான் தான் சொல்றேன். அந்த TN04 ஏதோ ஒண்ணு, அதுக்கப்புறம் அந்த டி ஒரு டி தான் 0063 வண்டி நம்பரே சொல்லிட்டேன். அதுல டிடின்னு தப்பா பிரிண்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். அதை வந்து ஆர்சி புக் எல்லாம் கிடையாது, ஆர்சி புக் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் இப்ப திருப்பி அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. ஸோ அறம் நாடு சொன்னது வந்து சுத்த ஃபேக்குங்க. அது தெரிஞ்சுதான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த வண்டி நம்பரோட தான் நான் சொல்றேன், அதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றேங்க. ஸோ ஒரு தவறான ஒரு நம்பர் வந்து பிரிண்ட் ஆயிடுச்சுங்க. அந்த பிரிண்ட் ஆனதின் குற்றச்சாட்டு தான் இப்ப பெரிய தலைவலியா வந்திருக்கு. பட் அதை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாரு அவரு, அதுக்கு அறிக்கையும் வெளியிட்டாரு. அதுக்கு மேல என்ன சொல்லணுன்றீங்க? பாலா நடிகரானது அவர் திறமை வைத்தான். ஆமா வைக்க, அதான் சொல்றேன். Welcome welcome Shanmuga Priya, வாங்க. அது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எப்படி நீங்க வைக்கணும், எப்படி யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. எனவே அதாவது பாலாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க Bala KPY Bala right and KPY Bala wrong நான் வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கேன். அதுல வந்து சொல்லுங்க. அது நாளைக்கு எவ்வளவு லைக்ஸ் வருது, எவ்வளவு இது வருது நாளைக்கு பார்த்துட்டு சொல்றேன். கண்டிப்பா வந்து பாலாவுக்கு சப்போர்ட் நம்மளோட சப்போர்ட் வந்து நிச்சயமாக இருக்கும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். இப்போ நம்ம bigg boss ரிவ்யூ வரேன். bigg boss அந்த ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு, ப்ரொமோ 4. ஸோ அதை பத்தி பேசுவோம். ஒரு 5 minutes நான் வந்துடுறேன். Welcome welcome Chitra Yogendran, வாங்க. Welcome Sara. Even Shankar wife dance, it is okay, her respects to her husband in her own way. Poor girl, how her heart was so heavy and sorrow at the time. Please, please respect her. YouTube, Facebook talking unnecessarily. அதாவதுங்க இது நான் தனியாகவே வீடியோ போடணும்னு நினச்சேன் சார். Thank you anyway. அதாவதுங்க ஒரு விஷயம் சொல்றேன். அந்த அம்மா பிரியங்கா நினைக்கிறேன் அவங்க பேர் இல்லையா, அவங்க வந்து டான்சர். அவங்க ரோபோ சங்கரை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க இதுல ட்ரூப்ல இருந்தாங்க. இருக்கும்போது அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுல ஒரு பிரச்சனை. அவங்க அவர் இதுல வந்து செட்டியார் நினைக்கிறேன். அதாவது செட்டியார் சொன்னா கூட கோச்சுப்பாங்க நிறைய பேர். நம்ம அதை கூட போன வருஷம் ஒரு கதையை சொல்லி செட்டியார்னு இப்படியா நீ சொல்லு, அதுவும் தெலுங்கு செட்டியார்னு சொல்லிட்டே அப்படின்ட்டு அதை கூட வாய் திறக்க விட மாட்டேங்கிறாங்கப்பா. அதாவது அந்த அவங்க வந்து டான்சர். அதாவது ஒவ்வொரு டான்சரும் அதே போல நம்ம இவர் bigg boss வந்தார்ல, அவர் பேர் என்ன, வனிதாவோட கூட நடிச்சாரு, ராபர்ட் வந்து அவங்க அம்மா இறந்தாங்க. அதுக்கு கூட அவர் அங்க அந்த பணத்தை தூக்கிட்டு போகும்போது நல்ல பயங்கரமா டான்ஸ் ஆடி தன்னுடைய ஆற்றாமையை தீர்த்து கொண்டார் அப்படிங்கிறத ஒரு டான்சர் அந்த மாதிரி ஒரு இறப்பின் போது அவங்க டான்ஸ் ஆடி அந்த ஆற்றாமையை, அதை தன்னுடைய துக்கத்தை போக்கிக் கொள்வார்கள் அப்படிங்கிறது வழி வழியா வர்றதுங்க. அது நல்ல டான்சருக்கெல்லாம் தெரியும், டான்ஸ் மாஸ்டரா இருக்கவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது புரியாத இருக்கிறவங்க தான் அது எப்படி இறந்தப்போ இவங்க வந்து டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு. அந்த துக்கத்தை வந்து அந்த ஆற்றாமையை போக்குவதற்கான ஒரு டான்ஸ் அது. அதுதான் KU SV Sekar கூட ஒரு வீடியோ போட்டிருந்தார் அவங்களுக்கு ஆதரவா. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்க. இதெல்லாம் ஏங்க இப்படி பண்றீங்க? எல்லாத்தையுமே வந்து குற்றம் சொல்லிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? அதுக்கு வந்து ஒரு இவர் சரா சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15-20 வீடியோ அவங்களுக்கு அகேன்ஸ்டா போட்டிருக்காங்க. என்ன பண்றது, இப்படிதான் இருக்காங்க சார். இப்ப தெளிவான பதிலே பாலா சொல்ல மாட்டாரு, மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் மேல தூக்கி போடுறாரு எப்படி அப்படிலாம் இல்லைங்க. இப்ப நீங்க உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட பதில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழப்ப மனநிலையா கூட இருக்கலாம். அதுக்காக உடனே அது குற்றச்சாட்டுன்னுலாம் சொல்லிக்க மாட்டாங்க. அதாவது ஒரு அந்த அறம் நாடு அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப யோக்கியமான சேனலா அப்படின்னு நீங்க செக் பண்ண நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரும். அந்த கோபத்துல சொல்ற வார்த்தைகள் என்னவா இருக்கும்? அறம் நாடு ஃபேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து என்னை திட்டி இங்க கமெண்ட் போடுவாங்க நாளைக்கு. அதுதான் நடக்கும். புரியுதுங்களா? ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ங்க. கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ல நம்ம பதில் சொல்லும்போது ஒரு பையன், அந்த பையன் 28 வயசு இருக்குமா, அவ்வளவுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவரை வந்து கொச்சைப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, ஆதாரத்தோட சொல்லுங்க, நான் நம்புறேன். இப்ப அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு, அந்த டிடின்னு போட்டுட்டாங்க, டி தான் அது அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்து அந்த டாக்குமெண்டா கூட ஷோ பண்ணிருக்காங்க ஒரு வீடியோல. அவ்வளவுதான். அது மக்கள் என் கூட இருக்க வரைக்கும் நான் இருப்பேங்க, நான் தொண்டு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேல அது என்ன, அதை போய் கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை, வேற ஒன்றும் இல்லை. So anyway, thank you all, thank you all, bye to everyone. So மீண்டும் ஒரு 5 நிமிஷம் நம்ம bigg boss ப்ரொமோ பத்தி பேசுவோம், வந்துடுறேன். Thank you all, thank you all, bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.